சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருமே யோக்கியர்கள் கிடையாதா? தினம்தோறும் நீதிமன்ற கூண்டில் நிற்கக்கூடிய வகையில் தற்பொழுது ஊழல் தலைவிரித்து அமைச்சரவையில் இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையில் கடந்த 2 மாதங்களாக நீதிமன்றம் வாசலில்தான் திமுகவின் அமைச்சர்கள் செல்கிறார்கள். இதற்குத்தான் திமுகவிற்கு ஓட்டுக்களை போடுங்கள் என்று ஸ்டாலின் நடைபயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியே பெற்றாரா? சமீபத்தில்தான் செந்தில் பாலாஜி, துரைமுருகன், பொன்முடி இவர்களை தொடர்ந்து தற்பொழுது திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் MRK Panneerselvam மீதான சொத்து குவிப்பு வழக்கில் கடலூர் நீதிமன்றம் அளித்த விடுதலை தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. எதற்காக, என்ன காரணம் என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மறக்காம லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தற்போதைய தமிழக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். வருமானத்திற்கு அதிகமாக சுமார் 3 கோடி ரூபாய் வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை சேமித்ததாகவும் அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. மேலும் MRK Panneerselvam மற்றும் அவரது மனைவி, மகன் மீதான வழக்கை விசாரித்த கடலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றம் இந்த வழக்கில் இருந்து MRK Panneerselvam உட்பட 3 பேரையும் விடுவித்தது, தீர்ப்பும் வழங்கியது. ஆனால் இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கலும் செய்யப்பட்ட நிலையில் இந்த மனு மீதான விசாரணையை நீதிபதி வேல்முருகன் முன்பாக நடந்தது. லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இந்த வழக்கின் முதல் தகவல் அறிக்கை மற்றும் குற்றப்பத்திரிகை மேற்கோள் காட்டி குற்றச்சாட்டுகளுடன் முகாந்திரம் இருப்பதாகவும் அதை கீழமை நீதிமன்றம் கவனித்து கொள்ள தவறிவிட்டதன் காரணமாகவும் தற்பொழுது இந்த நீதிமன்றத்தின் விடுதலை தீர்ப்பை ரத்து செய்து மீண்டும் இந்த மனு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கடலூர் நீதிமன்றத்திற்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றம். அது மட்டுமல்ல, இந்த வழக்கை 6 மாதத்திற்குள்ளாக விசாரணை செய்து முடிக்க வேண்டும். நிச்சயமாக RK Panneerselvam அவர்கள் சிறைக்கு செல்வார் என்றும் கூறப்படுகிறது. இவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம்?